Nigazh நேயர்களுக்கு வணக்கம். இந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட், இந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டை நம்ம தமிழக அரசாங்கம் கிளாம்பாக்கத்துக்கு மாற்றிட்டாங்க. இந்த கிளாம்பாக்கத்துக்கு மாற்றினதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய சர்ச்சை இருக்குது. ஏன்னு கேட்டால், அதாவது பார்த்திங்கன்னா நம்ம கோயம்பேடுலேருந்து கிளாம்பாக்கத்துக்கு வந்து 27 கிலோமீட்டர். அதே மாதிரி பார்த்திங்கன்னா திருவொற்றியூர்லேருந்து கிளாம்பாக்கத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா 50 கிலோமீட்டர். ஏறக்குறைய வந்து செங்கல்பட்டுலேருந்து கிளாம்பாக்கத்துக்கு பார்த்திங்கன்னு சொன்னால் 27 கிலோமீட்டர். அப்படின்னு சொல்லும்போது இங்கேருந்து கிளாம்பேட்டுக்கு ட்ராவல் பண்ணி அங்கேருந்து வந்து நம்ம பஸ் ஏறுறது அப்படின்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்தான். ரொம்ப தூரம் அப்படின்றது தான் மக்களோட, பொதுமக்களோட கருத்து. ஏன்னா இங்கேருந்து அங்கே ஒரு பஸ் ஏறி அங்கேருந்து அங்கே போய் இதுக்கே வந்து 2-3 மணி நேரம், 2 மணி நேரத்துக்கு மேலே ட்ராவல் ஆகிடுது. அப்புறமா அங்கேருந்து மெயின் பஸ் ஸ்டாண்ட் அப்படின்னு சொல்லும்போது ஏதோ கொஞ்சம் ஜீரணிக்க முடியாத விஷயந்தான். சரி, இப்போ நம்ம பிரச்சனை அது அல்ல. இந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டை இவ்வளோ அவசரமாக இந்த அரசாங்கம் அங்கே மாற்றின பின்னாடி இந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் என்ன வரப்போகுது இப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டை ஒரு தனியார் நிறுவனத்திற்கு ஒரு கம்பெனி அமைக்கிறதுக்காக வேண்டிட்டு தமிழக அரசாங்கம் தாரை வார்த்து விட போகுது அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வெளியாகிருக்கு. அதாவது பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு மட்டுமே 36 ஏக்கர், அதே மாதிரி 1.8 ஏக்கர் வந்து private பஸ் ஸ்டாண்டு. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பூங்கா, அதே மாதிரி கோயம்பேடு காய்கறி மார்க்கெட்டையும் கூட மாற்றுறதாக பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சேர்ந்து டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 70 ஏக்கர். இந்த நிலத்தை அபுதாபியே தலைமையிடமாக கொண்ட ஒரு கம்பெனிக்கு இவங்க வந்து கொடுக்க போகிறாங்களாம். ஒரு ப்ராஜெக்ட், ஒரு கம்பெனி வந்து இந்த இடத்துல வருது சென்னை சிட்டிக்குள்ளே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு கடுமையான ஒரு கண்டனத்தை வெளியிட்டிருக்காரு. இந்த மாதிரி வந்து அந்நிய முதலீடுக்காக வந்து நம்மளோட சொத்தெல்லாம் வந்து அரசுக்கு தனியாருக்கு தாரை வார்க்கிறதா, இது ஒரு கண்டிக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அதே மாதிரி அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டாக்கா, இந்த அதாவது சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா பூங்காக்கள் அப்படின்றது கிடையவே கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா செம்மொழி பூங்கான்றதெல்லாம் வந்து ஒரு சின்ன பூங்கா தான், அதெல்லாம் வந்து பெரிய பூங்கா கிடையாது. அதே மாதிரி நம்ம சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பொல்யூஷன் இருக்குது, நிறைய கம்பெனிஸ் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய வண்டிகள் போக்குவரத்தெல்லாம் நிறைய இருக்குது. அதனால் இந்த காற்றெல்லாம் மாசுபட்டு போச்சு. நம்ம வந்து இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய பூங்கா அமைச்சோம்னு சொன்னாக்கா இந்த காற்று மாசெல்லாம் வந்து போக்குறதுக்கு அது நல்லா இருக்கும். மக்களுக்கு வந்து இந்த கோயம்பேடு அப்படின்னு சொன்னாக்கா இத்தனை வருஷமாக வந்து ஒரு மக்களோட ரத்தத்தோட இரண்டரை கலந்துருச்சு, அவங்களோட வாழ்வியலில் கலந்துருச்சு. ஏன்னா ஒரு ஒருத்தரும் இந்த கோயம்பேடுக்குள்ளே வராதவங்களே கிடையாது. எங்கே வந்தாலும் இந்த கோயம்பேடுலேருந்து தான் வெளியே போகிறாங்க. அதே மாதிரி வெளியூர்லேருந்து வரவங்களாம் கோயம்பேடு வந்து இறங்கி தான் உள்ளே வராங்க. இது மக்கள்கிட்ட வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. அதனால இந்த இடத்துல வந்து ஒரு ஃபேக்ட்ரி கட்டுறதோ வேற ஒரு தொழிற்சாலையை கொண்டு வரதோ ஒரு தவறான விஷயம்.
அதனால் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா இந்த இடத்துல ஒரு பெரிய பூங்காவை நீங்கள் அமைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் சொல்கிறாரு. அவரோட நியாயமும் வந்து கரெக்டாக தான் இருக்க மாதிரி தெரியுது. ஏன்னா இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய பூங்கா வந்துச்சுன்னு சொன்னால் நிச்சயமாக நமக்கு வந்து ஒரு மழை கிடைக்கும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய மரங்களே கிடையாது சென்னையில், மரங்கள்லாம் வெட்டிட்டாங்க. நம்ம வந்து வெயில் காலத்தில் அவ்வளோ கஷ்டப்படுறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னு சொன்னால் பெங்களூர் ஆகட்டும், டெல்லி ஆகட்டும், மும்பை ஆகட்டும், மைசூர் ஆகட்டும், இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூங்காக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நிறைய மரம் வளர்க்குறாங்க, நிறைய செடி, அதாவது ஈவினிங்ஸில் வந்து போகிற மாதிரியான பூங்காக்கள் இருக்குது நிறைய. இந்த பூங்காக்கள்லாம் இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னாக்கா நம்மளோட மேகங்கள்லாம் வந்து ஈர்த்து மழை பொழிய வைக்குது. ரெண்டாவது வந்து ஒரு நல்ல ஒரு குளிர்ந்த ஒரு சூழ்நிலை, கார்பன் டை ஆக்சைடு வாயுவை வந்து அது உள்ளே இழுத்து ஆக்சிஜனாக நமக்கு மாற்றி கொடுக்குது. இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள்லாம் இந்த பூங்காக்கள்னால நமக்கு கிடைக்கிறனால இந்த இடத்துல ஒரு பூங்கா அமைக்கணுன்றது ஒரு நியாயமான கோரிக்கையாகவே எனக்கு படுது. இதே மாதிரி இந்த இடத்துல பூங்கா அமைக்கலாமா இல்லை வந்து அபுதாபி கம்பெனிக்கு கொடுக்கலாமா அப்படின்றதுல உங்களோட கருத்து என்ன அப்படின்றத எங்களுக்கு பதிவு பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டை பற்றி ஏதாவது சொல்லணும்னு நினச்சா நீங்கள் வந்து எங்களோட கமெண்ட் பாக்ஸில் கருத்து பண்ணுங்கள். வேறொரு நல்ல தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புடன் ஸ்ரீகாந்த்.